ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம டைல்ஸ் லோடு இறக்குனதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ அங்கேயே இருக்க சொன்னாங்க. ஸோ அங்கேயே இருந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு என்கொயரி வந்துச்சு ஒரு 7 o'clock. இந்த மாதிரி ஹைதராபாத்துக்கு போகணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்மளும் ஓகே பண்ணிட்டோம். ஸோ அதை எங்கே ஏற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தாங்க ஏற்றுறது. ஸோ அங்கே தான் போய் ஏற்றுறோம். அது என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா ரேக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருப்பீங்க, நிறையா வியர் கடைக்கெலாம் போயிருப்பீங்க, ட்ரெஸ் கடைக்கு, அப்புறம் மால், இந்த மாதிரி போயிருக்கும்போது அங்கே வந்து ஜாமான்லாம் வச்சுருப்பாங்க, மெட்டீரியல்ஸ். அந்த ரேக் இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த ரேக்லோட தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில். ஹைதராபாத்துக்கு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ரெண்டு லொக்கேஷன். அது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துட்டு ஆட்டோ நகர்னு சொல்லுவாங்க, அதாவது ஹைதராபாத்துக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது அந்த ஏரியா. இன்னொன்று அங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்ரு சங்காரெட்டி, 110 கிலோமீட்ரு சம்திங் வரும். அங்கே தான் நம்ம போய் இன்னொரு இந்த லோடெல்லாம் டெலிவரி பண்ணுறது என்ன இடம்னா என்ன பார்த்தீங்கன்னா கம்பெனி எதுவும் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம சூப்பர் மார்க்கெட், அதாவது நேஷ்னல் மார்க்கெட்னு சொல்லியிருக்காங்க ரெண்டுமே. ஸோ அங்கே தான் நம்ம இறக்க போகிறோம். இப்போ நம்ம ஊரில் எப்படி டிமார்ட்டு, ரிலையன்ஸ் மார்ட் இருக்குது. ஸோ ரிலையன்ஸ் மார்ட் எல்லா ஊர்லேயுமே இருக்குது கம்பல்சரி. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் மார்ட், ஹைப்பர் மார்ட்னு சொல்லி இருக்குது ரெண்டு இது. ஸோ அங்கே தான் நம்ம வந்துட்டு லோடு இறக்க போகிறோம். இதோட வீடியோ, முழு வீடியோவும் நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா அதை கமெண்டில் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த கமெண்டுக்கான பதிலையும் நாங்கள் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கம்பெனிக்கு தாங்க வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இது நம்ம ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைஞ்சது. நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா லோடிங் பாயிண்டில் கொண்டாந்து போட சொல்லிட்டு வண்டி என்ட்ரி பண்ண சொன்னாங்க. ஸோ நம்ம என்ட்ரி பண்ணியாச்சு. கொஞ்சம் ஒரு 1 hour wait பண்ண சொன்னாங்க. ஏன்னா அங்கே பின்னாடி நம்ம பக்கத்தில் ஒரு வண்டி லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கிளம்பிட்டாங்க. இனிமேல் வந்துட்டு டீ சாப்பிட்டு ஏற்றுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் போய் வண்டி என்ட்ரி போடுற வேலையை பார்க்கலான்ட்டு பார்த்துட்டு வந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைம் ஃபுல்லாகவே மழை பெய்கிற மாதிரியே, அதாவது மழை பேஞ்ச மணியமாகவே இருந்துச்சு. பெய்கிற மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தூறிக்கிட்டு லோடு ஏற்றுறதுக்கு அவங்களே யோசித்தாங்க. சப்போஸ் மழை ஏறும்போது வரும்போது நனைஞ்சிச்சின்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி அவங்க ரொம்ப யோசித்தாங்க. கேப்பில் வந்துட்டு ஏன்னா 4.5 டன்னு லோடு. ஸோ அதனால் வந்துட்டு என்னென்னா சப்போஸ் ஏற்றிட்டு இருக்கும்போது மழை வந்துச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் யோசிச்சு தான் ஏற்றுனாங்க. இதுதான் அந்த ரேக்குக்கான மெட்டீரியலு. நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா அந்த ரேக்கு நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு பாயிண்ட்டுங்க. அப்புறம் நம்ம லோடெலாம் ஏற்றி முடிச்சாச்சு. ஏற்றி முடிச்சு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு லாங்காக போகிறனால ஷார்ட்டாக எடுத்துட்டேன். லோடை எடுத்து முடிச்சாச்சு. முடித்ததும் தார்பாய் கட்ட சொன்னாங்க. சரி ஒரே ஆளே தார்பாயெல்லாம் கட்டி ஃபோட்டோ அவங்களுக்கு கொஞ்சம் சென்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ ஃபோட்டோலாம் எடுத்து அதை ரெடி பண்ணி அதை அழகாக கட்டியாச்சுங்க. இப்போ தண்ணி வந்தாலும் உள்ளே விழுகாது, நமக்கு சேஃப்டியாகவும் இருக்குங்க. ஸோ தண்ணி வெளில வந்துடும். நம்ம இனிமேல் என்ன அப்படின்னா பில்லு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுறோம். அதுதான் செக்யூரிட்டி ஆஃபீஸு, அங்கே தான் ரெடி பண்ணுறோன்னாங்க. ஸோ வெயிட் பண்ண பண்ணாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஆப்போசிட்டில் ஒரு வேமன் இருக்கு பாருங்க, இங்கே போயிட்டு வெயிட் போட்டு நம்ம கிளம்புறதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஒரு 12 மணிக்கு தாங்க நமக்கு அட்வான்ஸ் பேமெண்ட் வந்துச்சு. நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் வந்துட்டு நைட்டில் தான் பேமெண்ட் ட்ரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி நம்ம பேமெண்ட்டை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் உங்களுக்கு தெரியும், இது வந்து சென்னையில் இருக்க மீஞ்சூர் அவுட்டர் ரிங் ரோடுங்க. இதில் தாங்க நம்ம போயிட்டு நம்ம கரெக்டாக ரெட் ஹில்ஸுக்கு முன்னாடி அந்த லெஃப்ட்டு ஒரு சர்வீஸ் ரோடு வருங்க. அந்த சர்வீஸ் ரோடு எடுத்து நம்ம நேராக ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா கூடூர், நெல்லூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவாலி, ஓங்கோல், அதுக்கப்புறம் அதாங்கில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிரியல்குடா, நல்கொண்டா, ஹைதராபாத்துங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு ஊரையும் தாண்டி நம்ம போகணும். ஸோ இந்த ஊர்லாம் நம்ம நைட்டுக்குள்ளே நம்ம கிராஸ் பண்ணி போகணும். ஆனால் என்னோடய கணக்குப்படி நம்ம 12 மணிக்கு கிளம்புனதுனால இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா விடிஞ்சு நெல்லூர் தாண்டி காவாலிக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஏன்னா நைட்டு கொஞ்சம் மழை ஹெவியாக பெஞ்சதுனால, ஸோ அதனால் கொஞ்சம் ஓரங்கட்டி ரெஸ்ட் எடுத்துகிட்டே போயிடலாம், எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வண்டி ஸ்டாப் பண்ணியாச்சுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போனேன். பார்த்தீங்கன்னா பசி எடுத்துருச்சு மார்னிங். நம்ம எப்போவுமே நம்ம வண்டியில் வந்து சமைச்சு தான் சாப்பிடுவோம். பட் இந்த டைம் நமக்கு டைம் இல்லை. அதாவது போயிட்டு லோடு எடுத்துகிட்டு இறக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் லோடு எடுக்கணுங்கிற ஒரு ரீசனுக்காக சரி இன்றைக்கி மட்டும் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாருங்கள், லெஃப்ட்லலாம் லாரி வரிசையாக நிற்கிதா. இதுக்கு ஏங்கன்னா இங்கே பக்கத்தில் சின்ன சின்ன கடை, நம்ம தள்ளுவண்டி கடை, சின்ன சின்ன வண்டியிலே கடை வச்சு ஹோட்டல் மாதிரி வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க வேறு வந்துருச்சு. நான் சாப்பிட்டுட்டு கிளம்புன ஒரு 1.5 ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மழைங்க. பார்த்தீங்கன்னா ரோடே தெரில. ஆக்சுவலி எப்போவுமே இந்த ஓங்கோல் கிட்ட போகும்போது எப்படியாவது மழை வந்துடுங்க, அதிகமான மழை. அது எப்படி தான் சடனாக அது நியர்பை அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10, 15, 20 கிலோமீட்டரில் சர்லா வந்து பார்டர் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்னு சொல்ல முடியாது, கடற்கரை ஓரங்க அது. ஸோ அதனால் என்னென்னா அந்த இடத்துல எப்போ வேணாலும், அதாவது ரொம்ப சம்மர் டயத்துலலாம் வராதுங்க. இந்த மழைக்காலம் ஆரம்பித்தாவே இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா செம மழை வந்துடும். ஸோ அந்த மழையிலையும் பாருங்கள், ஒரு லாரிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அடித்து போட்டி போட்டு போகிறாங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வர்ற மாதிரி சைட்லலாம் இங்கிட்டு இங்கிட்டு பெய்யுது. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ரோடு வியூ தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இந்த மழை டயத்துலலாம் ரொம்ப கவனமாக போகணுங்க. ஏன்னா நம்ம வந்து வெயிட் வந்துட்டு ஒரு நார்மல் வெயிட்டில் போகும்போது வந்துட்டு நீங்கள் எவ்வளோ ஸ்பீட் போனாலுமே பிரேக் அடித்தாலும் வண்டி கண்ட்ரோல் ஆகுது. அங்கே பாருங்களேன், அந்த பூஞ்செடிக்கு தண்ணி அடிச்சுட்டு போகிற மாதிரி அவங்க வந்துட்டு சரசரன்னு அடிச்சுட்டே போகிறாங்க. நம்மளும் அந்த வண்டி பின்னாடி தான் போகிறோம். நம்ம அவ்வளோ வேகமாலாம் போகலங்க. நம்ம ஒரு 55, 60 ஸ்பீடு தான் மெயின்டைன் பண்ணோம். அவர் போகிறது பார்த்தீங்கன்னா 75, இது அந்த ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுறாரு. அதுவும் இந்த மழை டயத்தில். இந்த மழை டயத்துலலாம் நம்ம வண்டி வேகமாக போகும்போது சடனாக பிரேக் அடித்தா வண்டி நிற்காதுங்க. பிரேக் வந்து சடன்லியாக நிற்காது, இழுத்துக்கிட்டு போய் விபத்து ஏற்படும். ஸோ அதனால் என்னென்னா, நீங்கள் இந்த மழை டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வாகனத்தை கவனமாக இயக்கணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போகிறதுனால நமக்கு பெரிய லாபம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா பொறுமையாகவே போகலாம். அப்புறம் நான் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் ஓங்கல் அவுட்ரு வந்தோன்னே மழை ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலையில் பார்த்தீங்கன்னா இந்த மலை எங்கே இருக்குது அப்படின்னா ஓங்கோல் தாண்டி கரெக்டாக ஒரு 40 கிலோமீட்டர் வரும். அதாவது லெஃப்ட்டு திரும்பினா அதான் ஹைதராபாத் போகிறது. நேராக போனோம்னா நம்ம விசாகப்பட்டினம் போகிறதுங்க, விஜயவாடா விசாகப்பட்டினம் போகிறதுங்க. இதுதான் நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட் மாதிரி இந்த இடம். ஸோ இந்த இடத்துலேருந்து நம்ம லெஃப்ட்டு திரும்பி அதாங்கி ரோடு எடுத்தோம்னா அங்கேருந்து கரெக்டாக 290 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க ஹைதராபாத். நம்ம லோடு இறக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா வெறும் 270 கிலோமீட்டர். நம்ம ஹைதராபாத்தோட என்ட்ரன்ஸ்லேயே நம்ம இறக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2010க்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மோசமான ஏரியா இந்த மலை பக்கத்தில். ஏன்னா நிறைய லாரிக்காரவங்கெல்லாம் நைட் டைமில் அங்கே தான் வண்டியை கொண்டாந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஏன்னா கடையெல்லாம் இருக்குது. பட் அப்படி நிப்பாட்டுற டயத்தில் என்ன ஆகுதுன்னா கொண்டு வர மெட்டீரியல்லாம் திருடிடுவாங்க. சில டைம் என்னென்னா லாரியே கிட்னாப் பண்ணிடுவாங்க. டிரைவரை ஏதாவது பண்ணிவிட்டு லாரியுமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மெட்டீரியலுமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி நிறையா விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க என்னோடய குருநாதர் அதெல்லாம் சொல்லியிருக்காரு. நான் வண்டி ஓட்டுற காலகட்டத்தில் இந்த மாதிரி இந்த இடம்லாம் ரொம்ப டேஞ்சர் தம்பி, நீங்களாம் வந்து நம்ம வண்டி நிப்பாட்டக்கூடாது. ஸோ இந்த பார்த்தீங்களா வரிசையாக வண்டி நிற்கிது. இந்த லெஃப்ட்டில் எடுத்து நம்ம ஹைதராபாத் போனோம். இது ஒரே சர்வீஸ் ரோடு தான், இங்கேயே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அந்த நேம் போர்டு தெரியுது பாருங்கள், அந்த நேம் போர்டுக்கிட்டே நம்ம லெஃப்ட்டும் கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அந்த நேம் போர்டுக்கு பக்கத்தில் போயிட்டு தான் லெஃப்ட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த சைடு ஃபுல்லாகவே நம்ம வண்டி கேஸ் புக் பண்ணுறது, அப்புறம் டீ சாப்பிட்றது, வண்டிக்கு தேவையான ஜாமான் அந்த ஆப்போசிட்லேயுமே இந்த இடத்துல இருக்கும். அதனால் ஜாமான் வேணுங்கிறது ஜாமான் நம்மளுக்கு வந்துட்டு இங்கேயே வாங்கிக்குவாங்க. சில பேர் தண்ணி வண்டியில் இல்லைன்னா தண்ணி பிடிச்சிக்கிற இடமா இருக்குது. இந்த மேடர் மெட்லாவில் இருக்கிற ஒரு ஏரியாவில் இந்த இடம் கொஞ்சம் பகலைக்குமே ரிஸ்க்கு தான். நம்ம ஏன்னா கேட்டிங்கன்னா நம்ம ஒரு 1 hour வண்டியை விட்டுட்டு போயிட்டோம்னா கூட கண்ணாடி உடச்சி மொபைல் பேக்கு இது மாதிரி எடுத்து கொண்டு போகக்கூடிய இடம் தாங்க இந்த இடம். அதனால் இந்த இடத்துல யாரும் டிரைவர்கள் நண்பர்கள் யாரும் இருந்தாலும் கவனமாக இருக்கணும். இப்போ அந்த நேராக போகிறது வந்து விசாகப்பட்டினம் போகிறதுங்க, விஜயவாடா விசாகப்பட்டினம். நம்ம இப்போ லெஃப்ட்டு திரும்பிட்டோம். இப்போ லெஃப்ட்டு திருப்பிட்டு நேராக போனோம்னா நம்ம ஒரு லெஃப்ட்டு திரும்பணும். அதுதான் நம்ம வந்து ஒரே ரோடு. அது வந்து ஆந்திராவில் ஒருத்தரோட பேரில் வச்சுருக்காங்க அந்த பைபாஸு. மேபி அந்த பைபாஸ் நேம் நான் கவர் பண்ணுறேன் முடிஞ்ச வரைக்கும், அதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மலை ஒரு டைமில் மழை டைமில் சரிஞ்சிருச்சுங்க மலை. அதனால் கொஞ்ச நாள் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் போய்ட்டு you turn போட்டு தான் வந்து கட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த லெஃப்ட்டு திரும்பினோன்னா ஒருத்தர் பேரோட வரும் பாருங்க. இந்த பேர் தாங்க. அது பேர் என்ன, ஸ்ரீ காசு ரங்கநாதா ரெட்டி ஏதோ ஒரு நேம் போட்டிருக்கு. சரி ஓகே, எனக்கு அவ்வளோவா தெரில.
ஸோ ரன்னிங்கில் இருக்கனால ஒழுங்காக பிடிக்க முடியல நண்பர்களே. ஸோ இதுதான் ப்ரோ. இதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். ஸோ இங்கே தான் நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு டெலிவரி கொடுக்குறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம சனிக்கிழமை நைட் ஆயிடுச்சுங்க இங்கே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு டெலிவரி கொடுக்குறது. ஆக்சுவலி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்களா, அதனால தான் நான் வீடியோ எடுக்க முடியல. இது வந்து ஒரு குடோன் இப்போ தான் சூப்பர் மார்க்கெட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கொடுத்தாச்சு. இங்கே கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டுங்க. இது அது சேம் தான், நேஷ்னல் மார்ட்டு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்காரெட்டியில் இருக்குது. இது ரன்னிங்கில் இருக்குது. இந்த பேக் சைடு இந்த ரெண்டு ட்ரக்குக்காரங்களும் இறக்குறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. ரொம்ப அடாவடிக்கிற மாதிரி விட மாட்டேங்கிறாங்க. லோக்கல் வண்டி. நம்ம வண்டி அங்கே பார்த்து சைடில் காட்டுறேன் பாருங்க. நம்ம வண்டி எங்கே இருக்குன்னு பாருங்க. அங்கே தெரியுங்களா? அங்கே தான் நம்ம பாட்டிருக்கோம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இறக்கிட்டு தான் நான் இறக்குவேன்னு சொல்லி ஒரே பிரச்சனைங்க. ஒரு வழியாக இறக்கிட்டு வந்தாச்சுங்க.